இன்றைய தலைமுறையின் போக்கு, பிடித்த ஒரே பொருள் செல்போன், படிக்காமல் பாஸ் ஆக வேண்டும், கஷ்டப்படாமல் வேலை கிடைக்க வேண்டும், யாருக்குமே மரியாதை கொடுக்கக்கூடாது, எனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை என்ற மனநிலை, எப்போதும் ஏதாவது ஒரு போதையில் தன்னை மூழ்கடித்துக் கொண்டு இருக்க வேண்டிய விரும்பக்கூடிய மனநிலை. ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டே இருக்கணும், இல்லை ஏதாவது விளையாடிட்டே இருக்கணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கெக்க கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சின்ன வயசுலேயே வாய் திறந்தாலே கெட்ட வார்த்தை. பள்ளி சீருடையுடன் டாஸ்மாக் போகிற அளவுக்கு தைரியம். காசுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு பேங்க் செலான் கூட நிரப்ப தெரியாது, ஒரு வரி கூட வாசிக்கிறது கிடையாது. தப்பில்லாமல் தமிழோ ஆங்கிலமோ எழுதவோ பேசவோ வராது. ஒரு விஷயத்தை கோர்வையா சொல்ல வராது. வீதியில் நின்று விஷம் குடித்துக் கொண்டிருந்தாலும் அதையும் செல்ஃபி எடுத்து போடும். இதிலும் நிரந்தரமாக நிலை கொள்ளாத அலைப்பாயும் மனம். சினிமா, கிரிக்கெட், செல்போன், இதுதான் உலகம். பெண்கள் மீது மரியாதை கிடையாது. ஆசிரியர்கள், மூத்தோர்கள் எல்லாம் புழுப்பூச்சி மாதிரி. வரலாறு, பண்பாடு, கலை, இலக்கியம், அரசியல் குறித்த அடிப்படை புரிதல்கள் கூட கிடையாது. எல்லாமே உடனே கிடைக்கணும். உள்ளாடை தெரிய பேண்ட் போட்டு காண்டாமிருக மாதிரி முடி வெட்டி எவரையும் கண்களை பார்த்து பேச முடியாமல் வினோதமாக வெறித்த பார்வையுடன் நடப்பது. பள்ளியில் படிக்கிற போது கூட அவர்கள் தங்களை முழுமையாக வெளிப்படுத்துவதில்லை. இவர்களுக்கும் இந்த தலைமுறைக்கும் நடுவில் மலையளவு வித்தியாசம். இந்த அபாயத்தை சமூகம் இன்னும் முழுமையாக உணரவில்லை. பள்ளி ஆசிரியர்களுக்கு கூட ஓரளவுதான் தெரியும். பெற்றோர்களின் அளவுக்கு மீறிய செல்லம்தான் இதற்கெல்லாம் காரணம். தங்களை அறியாமல் அவர்கள் இவர்களின் அனைத்து அடாவடிகளுக்கும் துணை போகிறார்கள். இவர்கள் பார்க்கிற பிள்ளைகள் இல்லை இவர்கள். மேற் சொன்னவை ஏதோ ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெண் குழந்தைகளுக்கும். காலம் காலமாக மூத்தோர் இளையோர் மீது வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இதை எண்ணிவிடாதீர்கள். கடந்த பல்லாயிரம் ஆண்டுகளில் இப்படி ஒரு ரசனை இல்லாத, சுய சிந்தனையற்ற, சோம்பலும் அலட்சியமும் கொண்ட தலைமுறையை இந்த உலகம் காணவே இல்லை என்று முடிக்கிறான் அவன். வயது இருக்கு இல்லையா, அது சில தவறான விஷயங்களை ஊக்குவிக்கும். நீ அந்த வயதை கொஞ்சம் காலடிக்கு போட்டு நிறுத்தி இப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய ஒரே வேலை கல்வி, அறிந்து கொள்ளுதல், தெளிந்து கொள்ளுதல், கற்றுக்கொள்ளுதல், நீ யார் என்பதனை இந்த உலகத்திற்கு சொல்லுதல், உடம்பையும் மனதையும் ஷார்ப்பா வச்சு இவ்வளவுதான் உன் வேலை, இது மட்டும் செய். நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிட்டு போறேன் குழந்தைகளை. நம்முடைய வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்தணும். நான் ஒரு விஷயம் சொல்றேன். என் சின்ன வயசுல எங்க அப்பா கேட்பார், என் ஃப்ரெண்டை பார்த்து, உங்க அம்மா அப்பா என்னங்க பண்றாங்க கேட்பார். இன்னைக்கு என்னால் கேட்டுவிட முடியாது. ஏனென்றால் பல பிள்ளைகளுடைய தாய் தகப்பன் சேர்ந்து இல்லை. பல பிள்ளைகள் விவாகரத்து பெற்ற பெற்றோர்களுக்கு பிள்ளைகளாக இருக்கிறார்கள். சிங்கிள் பேரண்ட் சில்ட்ரன் நிறைய பேர் இருக்காங்க. தாய் இல்லாத பிள்ளைகள் நிறைய, தந்தையற்ற பிள்ளைகள் நிறைய. ஒருவேளை உங்களிடத்தில் தாயும் தந்தையும் இருவரும் இருந்தால் தயவு செய்து அவர்களுடைய இருப்பை முழுமையாக கொண்டாடி விடுங்கள், முழுமையாக அவர்களுடைய பேச்சை கேட்டு விடுங்கள். இது உங்களுக்கு காலம் தந்திருக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த உலகத்திலேயே யார் அழகு தெரியுமா? நீ எந்த ஒரு ஆக்ட்ரஸ் பேரும் சொல்லிடாத, உன் அம்மா உன்னுடைய சின்ன பொண்ணு வயசு போட்டோ எடுத்துப்பார்.
அவ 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 பேரழகிங்க அவ. அந்த அழகை விடவா? உன்னை போல் 17 18 வயதில் இருக்கின்ற பொழுது உன் தாயையும் தகப்பனையும் அந்த போட்டோல பார், அவர்கள் தான் பேரழகு. சாதாரணமா இந்த அழகு குறித்த இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதை உதிர்த்துரு என் குழந்தைகளை. சில பேர் சொல்லுவாங்க சிவப்பு தான் அழகுன்னு. யார் சொன்னது? எனக்கு ரொம்ப ஆச்சரியங்க. அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டே ஆச்சரியங்க எனக்கு. சிவப்பு எப்படிங்க அழகாச்சு? சிவப்பு என்பது அழகல்ல, அது நிறம். ஆங்கிலம் என்பது அறிவல்ல, அது மொழி. இந்த கிளாரிட்டி இருக்கட்டும் உங்களுக்கு. என்ன கேட்டீங்கன்னா, கருப்பாக ஏன் நாம் இருக்கிறோம் என்றால், வெப்ப தேசத்தில் உழைப்பாளர்களுக்கு பிறந்த நாம் கருப்பாகத்தான் இருப்போம். கருப்பு என்பது நம் தேசிய நிறம். கருப்பு என்பது நம் சுயமரியாதையின் அடையாளம். அழகா இருக்கணும்னு முயற்சி பண்ணாத, ஆரோக்கியமா இருக்கணும்னு முயற்சி பண்ணு. கண்ணு ரெண்டும் தெரியுதா? கண்ணாடி இல்லாம நீ தான் அழகி. வாயில 32 பல்லம் இருக்குதா? பேரழகி. யார் பேசினாலும் புரியுதா? உலக அழகி. மற்றவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி பேச தெரியுதா? பிரபஞ்ச அழகி. இவ்வளவுதானே. கருப்பு அழகு இல்லை என்று சொல்லுவது மிகப்பெரிய அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடு. மன தெளிவோடு இருக்கணும். உங்களை எத்தனை பேருக்கு அம்மா இல்லைன்னு எனக்கு தெரியாது. அம்மா இல்லாத குழந்தைகள் தயவு செய்து மன்னிக்கணும். அம்மா இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, ஏன் அதிகமா கோவம் வரும்போது அம்மாவுக்கு அழதான் தெரியும். அம்மா அழுதுருவாப்பா. அவளுக்கு இருக்கிற ஒரே சிக்கல் என்ன தெரியுமா? அவள் சில காட்சிகளை பார்ப்பதற்கு அவளுடைய ஆன்மா நடுங்கும். அதை பாத்திரக்கூடாதுங்கிறதுனாலயே உன்னை போட்டு நச்சு. ஆனா நீங்கெல்லாம் இருக்கிறீங்களே, என் பையனும் இருக்கிறான், உங்க ரேஞ்ச் தான். ஜெயந்தா சொன்னான், எல்லா தெய்வங்களும் அந்த கருவறையில் இருக்கும், அந்த கருவறையே இந்த தெய்வத்திற்குள் இருக்கும். அம்மா சூப்பர் தெரியுமாவ? அந்த ஆண் பெண் ஒழுக்கத்தை விட முக்கியமான விஷயம் இந்த உடல் இருக்குல்ல, நீங்க வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, அது உங்களுக்கு சொந்தமானதல்ல, உங்களுக்கு வரப்போகின்ற இணைக்கு சொந்தமானதல்ல, அது முழுமையான சொந்தம். உங்களை பெற்றெடுத்த அந்த தாய்க்கும் அந்த தந்தைக்கும் தான் இந்த உடல் சொந்தம். அந்த உடலை தயவு செய்து நீங்கள் கெடுத்துக் கொள்ளாதீர்கள். அந்த உரிமை உங்களுக்கு கிடையாது. இதை போதை வஸ்துக்களாலோ, இதை பொய்களாலோ, அல்லது நேரம் தவறிய உணவு, நேரம் தவறிய தூக்கத்தினாலோ, மனக்கவலைகளாலோ கெடுத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது. இது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொருள். Just feel that. நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் இன்னைக்கு. எத்தனை பேர் இங்க எல்லாம் பாண்டிய மண்டலத்தை சார்ந்த குழந்தைகள் தான் இருப்பீங்க. நான் தொண்டை மண்டலத்துக்காரி. தொண்டை மண்டலத்துல தெருக்கூத்து நடத்துவாங்க. திரௌபதி அம்மன் கோவில் இருக்கும். நாங்க ஆய்வுக்காக திரௌபதி அம்மன் கோவிலுக்கு அந்த கூத்து பார்க்கறதுக்கு போயிருந்த பொழுது என் கண்களால் நான் தரிசித்த ஒரு விஷயத்தை உனக்கு நான் அப்படி கடத்திட்டு போறேன். நான் பார்க்கின்ற காட்சி வேறு, ஆனால் அந்த காட்சிகள் என் மனதிலே ஏற்படுத்துகின்ற உணர்வுகள் வேறு. நான் அப்படியே அதை உனக்கு கடத்திவிட்டு போகிறேன். இறை ஆசீர்வாதம் இருந்தால் உனக்கு புரிந்து போகும், இல்லை என்றால் காலதாமதமாகும். இப்பவே புரிஞ்சுக்கோ. ஏனென்றால் மறுபடியும் இத்தகைய சொல் வந்து சேர்வதற்கு காலம் கடந்து போகலாம். அப்ப நீ தெரிஞ்சுக்கிட்டேனா ஒன்றும் செய்ய முடியாது. பாரு, 65 அடிக்கு ஒரு சிலை வச்சிருந்தாங்க. தலையில ஒரு கிரீடம், ஓரத்துல ஒருத்தன் நிக்கிறான் கதை எடுத்துக்கிட்டு, காலடியில ஒருத்தன் நிக்கிறான். அவன் தலையை கட்ட இருந்து அந்த அரிதாரம் பூசிக்கிட்டு அந்த அடவெல்லாம் அடவு கட்டிக்கிட்டு அப்படியே வரான்.
தெருக்கூத்து கலைஞன். அவன் யாருன்னா அவன் பீமன். இப்படியே ஓடி வந்து அங்க நிக்கிறான். அந்த இடத்துல நிக்கிற வேஷம் கட்டி அவன் வந்து துரியோதனன். அந்த பெரிய 65 அடி சிலை இருக்குல்ல, அது துரியோதனன் சிலை. இது வருஷம் வருஷம் தீமிதி திருவிழாவாக திரௌபதி அம்மன் கோயில்ல படுகளம் வைக்கிறாங்க. நாங்க ஆய்வு மாணவர்கள் போயிருந்த போது அதுல அவன் தொடையில ஒரு பானை குழந்தைகளை, அந்த பானையில குங்குமம். அவன் ஓடி வந்த பீமன் என்ன பண்ணா, அந்த பானையில ஓங்கி அடிச்சான். இந்த நடிப்புக்காக நின்று இருந்தான்ல துரியோதனன், அவன் மயங்கி கீழே தொம்முன்னு விழுந்தான். அங்க பறை இசை, அங்க வந்து நாகஸ்வரம் பயங்கரமா அடிக்கிறாங்க. உள்ள இருந்து திரௌபதி அம்மனை வெளியில கூட்டிட்டு வந்தாங்க. வந்து அந்த இதை எடுத்து, அந்த சாந்தை எடுத்து அவ தலையில தடவி பூ வச்சு உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு அம்மா கருப்பா பெரிய தலையெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஒருத்தி முறத்தோட ஓடி வந்தான். ஓடி வந்து அந்த அந்த சிலை பக்கத்துல நின்று ஒப்பாரி வைக்கிறான். விஷயம் முடிஞ்சுது. எல்லாரும் குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு புரியல, அது என்னது அங்க அடிச்சு, அது என்ன தொடையில இருந்து அந்த குங்குமம் வந்துச்சு, அது என்ன அதை பூசிட்டு என்ன திரௌபதிக்கு என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அது ஒரு புராண கதை. இப்ப நம்முடைய வாழ்க்கைக்கும் அந்த புராண கதைக்கும் என்ன என்ன தொடர்பு? ஒரு புராண கதையோ ஒரு இலக்கியத்தையோ நான் பேசுவதன் மூலமாக நான் என்ன சாதித்து விட போகிறேன்? ஒரு விஷயம் நான் அந்த பக்கத்துல அந்த ஒரு பாட்டி கிட்ட கேட்டேன், என்னம்மா இது அப்படின்னு. இந்த பாட்டி சூப்பரா சொன்னாங்க. தெரியாதா உனக்கு? தெரியாது. இந்த கிருஷ்ணா இருக்கான்ல, கிருஷ்ணன், அந்த அம்மா சொன்னது அப்படியே சொல்றேன். இந்த கிருஷ்ணா இருக்கான்ல, அவன் துரியோதனனை கடைசியா கொன்னுடணும்னு முடிவு பண்ணிட்டான். 99 சகோதரனையும் கொன்னுட்டான். இவனையும் கொல்லணும்னு முடிவு பண்ணி நாள் குறிச்சிட்டான். இல்ல கவனி, இது புராணம் அல்ல, இது என் மனசுக்குள்ள நுழைஞ்சு என்னமோ பண்ணினா ஒரு செய்தி பேரன்போடு உனக்கு நான் கடத்துறேன். நான் இதை கடத்துவதன் மூலமாக என் சுயத்திற்கு எதுவும் நடந்து விட போவதில்லை. இதோ கேட்டுக்கொண்டிருக்க நீ எல்லாமே எனக்கு டார்கெட் கிடையாது. யாரும் ஒருத்தன் தான், ஒருத்தி தான். அவளுக்கு இது புரிஞ்சிருச்சுன்னா போதுமானது. என் டார்கெட் ஒண்ணுதான். அதான் நான் கேட்டேன், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு கேட்டேன். என்ன பண்றா அவ அம்மா காந்தாரி முடிவு பண்ணிட்டா, கடவுளா நானான்னு பாத்துடலாம்டா, என் 99 பிள்ளைங்களை கிருஷ்ணன் கொன்னான்ல, இனி துரியோதனம் கொல்ல விட மாட்டேன். அவனா நானா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடவுள் கூட அம்மா முன்னால நடுங்கித்தான் போவான். அம்மாவை கடந்து போக முடியாதுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அம்மாவை கடந்து போக முடியாது, குழந்தை பக்கத்துல வர முடியாது. கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுறவ புள்ள பக்கத்துல பாம்பு வந்துச்சுன்னா பாம்பை பிடிச்சிருவாங்க. அவதான் அம்மா. பாம்பை பிடிச்சி தூக்கி சவட்டி போட்டுருவான் அந்த பக்கம். அந்த பிள்ளை என்ன தெரியுமா பண்ணா, கூப்பிட்டான், வாடா அம்மா கூப்பிடுறான்னு சொல்லி கூப்பிட்டு வாடா. துரியோதன் வந்தான். நாளைக்கு அவனுக்கு சாவு, தேதி குறிச்சிட்டான் கிருஷ்ணன். பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாய்மையும் கடவுளும் ஒன்று. அசைக்க முடியாத அவளை. நீ வாடா, நானா கண்ணனான்னு பாத்துக்கலாம் வாடா. வந்தான், போய் குளிச்சுட்டு, நல்லா கவனிங்க குழந்தைகள், முக்கியமான குழந்தைகள், பெண் குழந்தைகள் கூட தான். இப்ப எதுவும் இதுங்களுக்கு சொல்லவே முடியாது, உங்களையும் சேர்த்து சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு, அவ்வளோ கெட்டு போயிருக்கீங்க.
வாடா, ட்ரெஸ் ஒண்ணுமே இருக்கக்கூடாது. நான் பெற்றெடுக்கும் பொழுது என் உடம்புல இருந்து நீ வெளியில வந்தல, அப்ப எப்படி இருந்தியோ அப்படியே வா, குளிச்சுட்டு வா. குளிச்சுட்டு வரான். என்ன செய்ய போகிறாள்? கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. தன் கணவனை கண்ட நாள் முதல், அவனுக்கு கண்கள் இல்லை என்று தெரிந்த நாள் முதல் தன் கண்களை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கட்டி கொண்டவளாம். புராணம் அப்படி சொல்லுது. அவ இந்த உலகத்தை பார்த்ததில்லை. அவ கண்ணை திறந்து கூட மூட மாட்டான். மூணவ மூணவ தான். எத்தனையோ ஆண்டு காலமாக பொத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த சக்தியை என் மகனுடைய உடம்பிலே வஜ்ரமாக பாய்ச்சுறேன். இந்த உடம்பை யாரால பிளக்க முடியுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். இது தெரிஞ்சு போச்சு கிருஷ்ணனுக்கு. ஐயோயோ, காந்தாரியினுடைய கண்ணு பட்டுருச்சுன்னா துரியோதனனை கொல்ல முடியாது, தெரிஞ்சிருச்சு. நேரா குளத்துக்கரையில வந்து நிக்கிறான் கிருஷ்ணன். நம்ம பையன் துரியோதனன், நாமெல்லாம் தான் வரான். ட்ரெஸ் இல்லாம வரான். ஐயா சிச்சி சிச்சி சிச்சின்னா என்ன அப்படின்னா, என்னடா ட்ரெஸ் இல்லாம எங்கடா போற? இல்ல அம்மா கூப்பிட்டா. அம்மா கூப்பிட்டானா இப்படிதான் வர சொன்னான். டேய் போடா, மறைக்க வேண்டியதாவது மறைச்சிட்டு போடா. ஒரு வாழை இலை தூக்கி கொடுத்தான். வாழை இலை எடுத்து இடுப்பை மறைச்சிக்கிட்டான். நேரா வந்து அம்மா நிக்கிறா. வந்துட்டியா துரியோ? வந்துட்டேம்மா. கண்ணுல இருந்து எடுத்து உச்சந்தலையிலிருந்து பார்த்தாள். அப்படி பார்க்கும்போது வாழை இலை மறைச்சிருக்கு இடுப்பை. பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிட்டா. தவறு செய்து விட்டாயே துரியோதனா, அந்த கண்ணன் வஞ்சித்து விட்டானே. என்ன நடந்தது தெரியுமா? அவள் பார்வைப்பட்ட அந்த உடலில் எந்த பகுதியில் அடிச்சாலும் துரியோதனனுக்கு உயிர் போகாது. அவள் பார்வைப்படாத இடுப்புல அடிச்சா உயிர் போயிடும். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? தாயிடமும் தந்தையிடமும் எதையும் மறைக்காதீர்கள். எதை மறைக்கிறீர்களோ அதன் மூலமாக உங்களுக்கு வீழ்ச்சி வரும். எதை மறைக்கிறீர்களோ, எதை சொன்னாலும் அந்த குழந்தை கிட்ட, எது சொன்னாலும் உங்களுடைய தாய் கிட்ட, அப்பா கிட்ட, அப்பா இப்படி இருக்குது, என்ன செஞ்சிருவாங்க கடைசியா? அம்மா அப்பா தானே. அந்த வயதிலே உனக்கு சரி என்று தோன்றும். நான் சொல்றேங்க, இந்த மேடையில் இருக்கிறவங்களை கேட்டு பாருங்களேன், 20 வயசுல சரின்னு பட்டுது. இப்ப கேட்டு பாருங்க, சரின்னு பட்டிருக்காங்க. உங்க அம்மா அப்பா ஏதாவது சொன்னாங்க டீச்சர்னு கூட்டுவாங்களே, உங்க அம்மா அப்பா சொல்லுவாங்க, ஏன் பையனா அவனுக்கு பொய் சொல்லவே தெரியாதுங்க. தெரியும். ஐயோ அவன் இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கவே பண்ணியிருப்பான். ஐயோ அந்த 4 பேரோடு சேர்ந்துதான் என் பிள்ளை கெட்டு போச்சு. அந்த 4 பேர்ல ஹெட்டே அவன் தான். ஒரு விஷயம் மட்டும் இந்த தாய் சொல்றதை கேட்டுக்கோ. உனக்கு எது தெரியலையோ என் குழந்தையே, தெரியாது என்பதனை ஒப்புக்கொள். அவமானப்படுத்துவார்கள் முன்னால இருக்கிறவங்க, பரவாயில்ல, ஒத்துக்கிட்டு கத்துக்கோ. எது உனக்கு தெரியலையோ தெரியும்னு சொல்லாத. ஒரு காலத்தில் தண்டனையை குழந்தைகள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு தண்டனை கொடுத்தால் அது நீங்க மட்டும் இல்லை, உங்களை விட சிறிய குழந்தைகள் கூட ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மை அவர்களுக்கு இல்லை. தோல்விகளை ஒப்புக்கொள்ளுகின்ற மனப்பான்மை அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. அது எவ்வளவு பெரிய சிரமம் என்பதை வாழ்க்கை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது வாழ்க்கையின் வாய்ப்புகள் கடந்து போயிருக்கும். உங்களுக்கும் இந்த பெண்களாகிய எங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? நீங்க இங்க வந்து உட்கார்வதற்கு ஒரு 15 ஆண்டுகள் ஒரு 3 வருஷம் உங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து சொல்றேன், ஒரு 15 வருஷம் கஷ்டப்பட்டிருப்பீங்கப்பா. ஆனால் ஒரு பெண் குழந்தை இன்ஜினியரிங் காலேஜ் வரைக்கும் வர்றதுக்கோ அல்லது இன்ஜினியரிங் டீச்சரா இருக்கிறதுக்கோ பின்னால அல்லது ஒரு சீஃப் கெஸ்டா வந்து உட்காரத்துக்கு பின்னால 1000 ஆண்டுகள் போராட்டம் இருக்கிறது என் குழந்தைகள். 1000 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த சேர் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால இன்றைக்கு இந்த 6th டே ஒரே ஒரு ஓத் மட்டும் எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு உறுதிமொழி. தயவு செய்து உங்கள் வகுப்பிலே, உங்கள் கல்லூரியிலே, நீங்கள் பார்க்கக்கூடிய சமூகத்திலே படிப்பதற்காக, வேலை செய்வதற்காக, தன்னை புறத்தில் வெளிக்காட்டுவதற்காக வரக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு மரியாதை கொடுங்கள். அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. Please don't disturb. இது ஒரே ஒரு ரிக்வெஸ்ட். ஒற்றை குழந்தையாக இருப்பான், குடும்பத்தில் 2-3 குழந்தைகள் இருந்தாலும் தம்பிகளாக இருப்பார்கள். இன்னும் படிக்க வைத்திருக்க முடியாது, இன்னும் அவர்கள் வளர்ந்து கொண்டிருப்பார்கள். சொத்தை அடமான வச்சு, நகையை வித்து, ஏதோ கடன் பட்டு என்னமோ வாங்கி இந்த கல்லூரியில் குழந்தைகள் சேர்த்து ஒரு இன்ஜினியரா அந்த குழந்தை வந்துட்டா நான் நிமிர்ந்துட்டேன்னு என் சமூகத்துக்கு முன்னால நான் சொல்லலாம் என்கின்ற கனவோடு அந்த குழந்தைகளை நாங்கள் கல்லூரிக்கு அனுப்புகிறோம். Please don't disturb them. Disturb பண்ணிடாதீங்க. எந்த காரணத்துக்காகவும் அவர்களோடு நீங்கள் தோழமையுடன் இருந்தால் உங்களுடைய தோழமை அவர்களை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்த வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களுடைய இலக்கை நோக்கி அவர்கள் பிறழ்வதற்கு உங்கள் இருப்பு காரணமாகாமல் நீங்கள் பார்த்து கொண்டால் அதை விட இந்த சமூகத்திற்கு நாம் செய்யக்கூடிய நன்மை வேறு கிடையாது. இதை சொல்லித் தருவதற்கு யார் இருக்கிறாங்க? இந்த வயசுல சில உணர்வுகள் வரும், தவிர்க்க முடியாது. கைத்தட்டி காட்டி கொடுக்காத, உனக்காக தானே பேசுறேன். வரும், வந்தா என்ன பண்ணு? அமைதியா அதை உன்னை கடந்து போக விடு. Don't take any decision. தயவு செஞ்சு சொல்ற, 17 18 வயசுல தானே இருக்கிற, கம்முன்னு இரு. ஏதோ ஒரு சனியை இன்னொரு 10 வருஷத்துல வந்து சேரும். வந்தா போவாது. ஏன் சார் சரியா சொல்றேன்னா? போவாது, கூடவே இருக்கும். அதனால அது வந்து சேர்ற வரைக்குமாவது மகிழ்ச்சியா இருந்துட்டு போயேன், சந்தோஷமா இரு. இன்னொரு விஷயம் தானே, லவ் பண்றதே நாசமா போறதுக்கான ஒரு வழி. அதை விட பெரும் வலியை நான் சொல்றேன், உனக்கு 10 நாளுக்கு அப்புறமா நீ அனுபவிப்பத. என்னன்னா, இந்த லவ் பண்றவன் பக்கத்துல உட்காந்துறாத. எல்லோரும் தவறு செய்தவர்கள் தான் என் குழந்தைகளை. ஆனால் ஏன் சாதனையாளர்களாக இருக்கிறோம் தெரியுமா? ஒரே ஒரு ரகசியம் தான். எல்லோரும் தவறு செய்திருக்கிறோம், ஆனால் ஒருபோதும் செய்த தவறை திரும்ப செய்ததில்லை. அவர்கள் தான் வாழ்க்கையில் சாதனைகளாக வருகிறார்கள். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. இவ்வளவுதான். பெரிய குற்றங்கள் எதுவும் உங்களால் செய்துவிட முடியாது. செய்ய முடியாதபடிக்கான சூழலை உன்னை கொண்டு செலுத்துவதற்கு பெயர்தான் கல்வி. நான் உங்களுக்கு யோசிக்கிறேன், 17 வயசு கடந்துருச்சு இல்ல? இப்ப 18 வயசு ஆன உடனே நீங்க ஓட்டு போடுற உரிமை உங்களுக்கு இருக்குல்ல? அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் கேட்கிறேன், இந்த வயதில் உனக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கு? நீ எந்த கட்சியையும் சார்ந்திருக்க வேண்டாம். ஒரு அரசியல் புரிதலோடு இரு. உனக்கே என்று ஒரு அரசியல் இருக்கிறது. அந்த அரசியலுக்குள் குதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசியலை பற்றிய தெளிவோடு இரு. டெய்லி பேப்பர் படி, News கேளு. நாளைக்கு இந்த தமிழக அரசு எதிர்கொள்ள போகிற ஏதேனும் சவால்கள் இருக்கின்றனவா யோசி. உன் வயசுல யோசிச்சாங்க. என் வயதிலும் என் வயது கடந்த நிலையிலும் இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களாக மாறி போனார்கள் என்பதுதான் வரலாறு. உன் வயதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்கள் வயதில் ஏதேனும் ஒன்றை சாதிக்க முடியும். ஜஸ்ட் தட்டுல வச்சு அப்படி லட்டு மாதிரி வராது. உனக்கு என்று அரசியல், உனக்கு என்று வரலாறு, உன் பண்பாடு, உன் இலக்கியம் குறித்த பேரறிவுக்குள் அதுதான் உலகத்தில் உன்னை வாழ வைக்கும். ஒரு விஷயம் இந்த தாய் சொல்லுகிறேன், என் குழந்தையை கேட்டுக்கொள். இந்த 4 ஆண்டுகள் தான் நீ யார் என்பதனை உனக்கு நீயே அடையாளம் கண்டு கொள்கின்ற வயது. இதை விட்டுட்டு வெளியில போயிட்டு நீ எந்த அடையாளத்தையும் தேடிவிட முடியாது. நீ யார் என்பதனை கண்டுபிடி. உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு முன்னால் வந்து விழும்னு சொல்றேன். இப்போ உனக்கு ஒரு ட்ரீம் இருக்கலாம், அது attainable dream. Shift yourself to non attainable dream. Non attainable ட்ரீம்குள்ள நீ போறியா? நான் அட்டைனபிள் ட்ரீம்குள்ள போறதுக்கு எவ்வளவு பயப்படுற நீ? ஐயோ அவ்வளவு பெருசா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த உலகில் எதுவுமே இம்பாசிபிள் கிடையாதுங்க. ஐ ஆம் பாசிபிள் தான், அவ்வளவுதான். அந்த சொல்லே அப்படிதான், ஐ ஆம் பாசிபிள். நான் எப்பவுமே சொல்லுவேன், எனக்கான மோட்டிவேஷனல் அந்த வேர்ட்ஸே அதுதான். உன்னால் முடியாது என்று சொல்லுவதனை வேறு எவனோ செய்து கொண்டிருக்கிறான். உன்னால் முடியாது என்றால் யாரால முடியாது, யாராலும் முடியாது என்றால் உன்னால் மட்டுமே முடியும். ஒரு அத்தர் வியாபாரி, it is வாசனை திரவியம் தானே, அது ஏன் திரவியம்? திரவியம் என்ன உனக்கு தெரியுமா? ஒரு சின்ன பாட்டில் நீ நல்ல ஹை குவாலிட்டி சென்ட் இருக்குல்ல, மினிமம் 30,000 ருபீஸ். சின்ன பாட்டில், குவாலிட்டி, ஹை குவாலிட்டி. அது என்னது? அது என்ன திரவியம்? அது ஒரு கோல்டு மாதிரி, அது ஒரு டைமண்ட் மாதிரி, அது ஒரு திரவியம். அது ஒரு நிலம் மாதிரி, அது ஒரு திரவியம். பூல இருந்து பிழிஞ்சு எடுக்கிறது. அவன் ஒரு பாக்தாத்ல வாழற அந்த பூக்களை பிழிந்து திரவியம் எடுக்கிற ஒரு மாபெரும் கலைஞன். அந்த கலைஞன் பரம்பரை பரம்பரையா கேள்விப்படுறது என்னன்னா, இதை இந்த விஷயத்தை ரசிக்கிறதுக்கு ஒரு ஆள். அவனுடைய பரம்பரையில சொல்லப்படுது, அங்க இந்தியாவுல ஹைதராபாத்ல கோல்கொண்டான்ற ஒரு இடத்தை நடத்திக்கிட்டு இருக்கிற நிசாம் அவன் தான் தேர்ந்த ரசிகன் அப்படின்னு அவனுக்கு சொல்லப்படுது. அவன் புறப்பட்டுறான் அங்கிருந்து கப்பல்ல. அவன் என்ன பண்றான், பாக்கெட்ல 3 அத்தர் எடுக்கிறான். ஒன்னு சந்தனம், ஒன்னு மல்லி, ஒன்னு ரோஜா. நேரா எடுத்துட்டு வரான். இறங்கி ஒரு குதிரை வாங்குறான். குதிரையில வரான். குதிரையில நேரா வந்து இறங்குறான். அவனுக்கு இந்தியன் பாலிடிக்ஸ் புரிபடல. அவன் சொல்றான், நிசாமை சந்திக்கணும்னா திவானை சந்திக்கணும். அவன் திவான் கிட்ட வரான். திவான் ரசனை கெட்டவன். அவன் கிட்ட வந்து அந்த வெல்வெட் அப்படி வைக்கிறான். அந்த வெல்வெட் பாக்ஸ் திறந்து சந்தனத்தை எடுத்து வைக்கிறான். அந்த சந்தனம் என்னது இது அப்படிங்கிறான் அவன். அத்தர். அப்படி. என்னது அத்தரா? ஏய் எடுத்துட்டு உள்ள போடா, என்ன வேணும் உனக்கு இந்த அத்தரை வச்சுக்கிட்டு? நிசாம் அதெல்லாம் பார்க்க முடியாது போ அப்படின்னு துரத்தி விட்டுறான். மூணுத்துல ஒன்று காலி, 2 தான் இருக்கு. அந்த தேர்ந்த ரசிகனிடத்தில் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவன் நேரா புறப்பட்டு போறான். இன்னொரு ஒரு மேனேஜர் கிடைக்கிறாரு. அந்த மேனேஜர் நல்ல அழகா அவன்கிட்ட அந்த மல்லியை புடுங்கிக்கிறாரு.
அவன் கையில இருக்கிறது என்ன? ரோஜா. இந்த ரோஜா அத்தர் அவன் சொல்றான் வரும்போது, இந்த இவ்வளவு அவுன்ஸ் எடுக்கணும்னா நான் 1,00,000 பூக்களை பிழிந்தாக வேண்டும். 1,00,000 பூக்களை பிழிந்தால் தான் இது கிடைக்கும். ஒரு அத்தர் பண்றதுக்கு 1.5 வருஷம் ஆகும் எனக்கு. இது ரொம்ப எசன்ஸ், இது ரொம்ப டென்ஸான எசன்ஸ். இதை நான் ராஜாவுக்கு கொடுக்க விரும்புறேன். என்னை வந்து எப்படியாவது ராஜா கிட்ட கொண்டு போங்களேன். எப்படியோ ஏமாத்தி என்ன பண்றான், வியாழக்கிழமை காலையில ராஜா வெளியில வருவார்னு தெரியுது குழந்தைகளை. அவன் எப்படியோ கும்பலோட கும்பலா போய் அந்த ராஜாவை சந்திக்கிறதுக்காக அந்த கூட்டத்துல நின்னுறான். போறான், நிக்கிறான். உள்ள இருந்து பேரிகை சத்தம் கேக்குது. ராஜா வர ஆரம்பிச்சிட்டான், நிசாம் வர ஆரம்பிச்சிட்டான். இவன் பரபரப்பாகிறான். பெட்டியிலிருந்து தன்னுடைய பேழையிலிருந்து அந்த ரோஜா அத்தரை எடுத்து கையில வச்சுக்கிறான். வச்சுக்கிட்டு நிக்கிறான் பாரு. அவன் வச்சுக்கிற அந்த தோரணை ஏதோ ஆபத்தான ஆயுதம் வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு காவலாளிக்கு படுது. அந்த காவலாளி என்ன பண்றான், ஓடி வந்து நிசாம் வரக்கூடிய நேரத்துல அவனை பிடிச்சிடறான். இந்த கலைஞனை பிடிச்சிடறான். கலைஞனை பிடிச்ச உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம இதோ இப்படி கடந்துருவான் அவன். அவ்வளவுதான், இனிமேல் அவனை சந்திக்க முடியாது. கையில இருக்கு ரோஜாத்தர், அவனை பிடிச்சிருவான் குழந்தைகளை. அவன் என்ன தெரியுமா பண்ணா, இந்த கையை பிடிச்ச கையை இப்படி வெட்டி ஒரு சுத்து சுத்தி இப்படி பார்த்தா அந்த குதிரை கடந்து போயிருக்கும். அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், எடுத்து அங்க ஒரு கோல் கொண்டா பாறை இருக்கும், அது ஓங்கி ஒரே அடி, அத்தர் அடிச்சு தெரிக்கும். தெரிச்ச உடனே முன்னால போச்சு இல்ல குதிரை, நின்னுடுங்க குதிரை அப்படியே. அந்த அந்த வாசனைக்கு அந்த மக்கள் எல்லாம் அரைக்கண்ணில் இருக்கும்பொழுது மேலே உட்கார்ந்து இருந்த நிசாம் அப்படி அரைக்கண்ணில் அப்படி தூக்கி இப்படி பார்ப்பான். அவன் ரசிக்கிறத பார்த்துருவான். இவன் வந்த வேலை முடிஞ்சுதுடா போங்கடான்னு சொல்லிட்டு நேராக குதிரை ஏறி புறப்பட்டு போயிடுவான். பலருக்கு பரிசு என்னன்னு தெரியல, அங்கீகாரம் தான் பரிசு. இவங்க கொடுப்பாங்க பல நேரங்களில் first prize, second prize. No, your fullest performance is your real prize. Express, my dear children. Don't try to impress anybody. Never try to impress anybody. It's the only possibility. Express yourself 100%.